மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மாநகர காவல்துறை பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைப்பில் இருக்கிறார். ரஃபீக், என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு, விரிவான விவரங்கள்?
நிச்சயமாக தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி தை திங்கள் முதல் நாள் மதுரை மாவட்டத்தில் உள்ள அவனியாபுரத்தில் நாளை துவங்குகிறது. அதனைத் தொடர்ந்து பாலமேடு, அதனைத் தொடர்ந்து உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்ந்து நடைபெற உள்ளது. இந்த போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய காளைகள், மாடுபிடி வீரர்கள், இதை காண வரக்கூடிய பார்வையாளர்களுக்கு எந்தவித காயங்களோ எதுவும் ஏற்படக்கூடாது ஏற்ப ஏற்பட்டு விடக்கூடாது என்ற நோக்கிலும், மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கருத்தில் கொண்டு மதுரை மாநகர காவல்துறை தற்போது புதிய பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக நாளை அவனியாபுரத்தில் நடைபெற இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டிக்கு காளைகளை கொண்டு வருவது இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள் அனைத்து காளைகளும், அதாவது ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்ட அனுமதி பெற்ற காளைகளை இன்று மதி இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற புதிய கட்டுப்பாடுகளை விதிக்கப்பட்டுள்ளது. அதே போல காளைகளை கொண்டு வரக்கூடியவர்கள் காளைக்கான மருத்துவ சான்றிதழை புகைப்பட அடையாள அட்டையுடன் வர வேண்டும். அதே போல காளைகளை கொண்டு வருபவர்கள் கூட்டமாக வரக்கூடாது. ஒரு காளைக்கு காளையின் உரிமையாளர் மற்றும் அவருக்கு ஒரு உதவியாளர் என இரண்டு நபர்கள் மட்டுமே கொண்டு வர வேண்டும். அதே போல காளையை அழைத்து வரக்கூடியவர்கள் காளையில் கட்டியிருக்கக்கூடிய மூக்கணாங்கயிறை அறுப்பதற்கான எந்தவித கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துவதற்காக அவர்கள் கொண்டு வரக்கூடாது. அதற்கென தனி மருத்துவ மருத்துவ அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதே போல மாடுபிடி வீரர்கள் இன்று அதிகாலை அனைத்து, அதாவது அனுமதிக்கப்பட்டுள்ள அவனியாபுரத்தில் களம் காண உள்ள மாடுபிடி வீரர்கள் அனைவரும் அதிகாலைக்குள் வர வேண்டும். அவர்கள் வரும்போது அவர்களுக்கு வழங்கப்பட்ட மாவட்ட நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட அனுமதி சீட்டுகளை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக மது அருந்திருக்க கூடாது, புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டைகளை பயன்படுத்தியிருக்க வேண்டும். அதே போல எந்தவித சட்ட ஒழுங்கு சம்பந்தமான பிரச்சனைகளையும் ஈடுபட்டிருக்க கூடாது போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகளை மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் தற்போது பிறப்பித்துள்ளார். இதே போல போக்குவரத்து பல்வேறு மாவட்டங்கள், அதாவது வரக்கூடிய பார்வையாளர்களுக்கும் மாடுகளுக்கும் எந்தவித போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு விடாத வகையில் போக்குவரத்து திருத்த விதிகளும் பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன.
ரஃபீக், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.